வணக்கம். உங்கள் கருத்து செய்திகள் செய்திகள் வாசிப்பது Mansoorali. கிராம சபை கூட்டத்தில் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் பணி செய்யும் ஆட்களை வைத்து முடிக்கப்பட்ட கிராம சபை கூட்டம் துணை போகும் அரசு அதிகாரிகள். கிருஷ்ணகிரி மாவட்ட கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின்படி கிருஷ்ணகிரியில் உள்ள முன்னூற்றி முப்பத்தி மூன்று கிராம ஊராட்சிகளிலும் இன்று கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அதில் ஒரு பகுதியாக சிங்காரப்பேட்டை ஊராட்சியில் நடைபெற்றது. இதில் பொதுமக்களுக்கு நோட்டீஸ் மற்றும் ஒலிபெருக்கியில் மூலம் தகவல் என முன் ஏற்பாடுகள் அறிவிப்புகள் என ஊராட்சி செயலாளர் மற்றும் தனி அலுவலர் என பொதுமக்களுக்கு கிராம சபை கூட்டம் குறித்து தகவல் ஏதும் தெரிவிக்கப்படவில்லை. சிங்காரப்பேட்டை ஊராட்சியில் நர்சம்பட்டி, சிங்காரப்பேட்டை, மல்லிப்பட்டி, புளியனூர், ஆவாரங்குட்டை, குருகப்பட்டி, கன்னடி நகர், காமராஜ நகர் உட்பட கிராமத்தில் உள்ளது. அதில் மல்லிப்பட்டியில் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் பணி செய்யும் ஆட்களை வைத்து கிராம சபை கூட்டத்தினை நடத்தி முடித்தது. கிராம சபை கூட்டத்தில் மற்ற ஊர்க்காரர்களை சேர்ந்தவர்கள் எவரும் கலந்து கொள்ளவில்லை. அரசாங்கத்தின் ஆணைப்படி கிராம சபை கூட்டத்தில் துறை சார்ந்த அனைத்து துறை சேர்ந்த அதிகாரிகளும் பங்கேற்பது அரசாங்கத்தின் உத்தரவு. கிராம சபை கூட்டத்தில் வட்டார வளர்ச்சித்துறையினர் சேர்ந்த அதிகாரி மட்டுமே பங்கேற்றார். மற்ற துறையை சேர்ந்த அதிகாரிகள் யாரும் இதில் கலந்து கொள்ளவில்லை. பொதுமக்களிடம் மனுக்கள் வாங்குவது வெறும் கண் துடைப்பிற்கு மட்டும் வாங்கப்படும். மனுக்கள் எதுவும் தீர்மானங்கள் போட்டு தருவதில்லை. கிராம சபை கூட்டத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது அரசாங்க உத்தரவு. கூட்டத்தில் முன்னதாக நடைபெற்ற கிராம சபையில் கிராம சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் பொதுமக்கள் இடையே பார்வைக்கு வைக்கவில்லை. கிராம சபை கூட்டத்தில் சுமார் நூறு நபர்கள் கூட கலந்து கொள்ளவில்லை. கலந்து கொண்டவர்கள் அனைவரும் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் பணி செய்பவர்கள் ஆவார்கள். நூறு நாள் வேலை மற்றும் வீடு வழங்குவதில் தெருக்களில் சாலை அமைப்பது, கால்வாய் அமைப்பது போன்றவற்றை ஊழல் குறித்து ஊராட்சியில் சேர்ந்த படித்த இளைஞர்கள் மற்றும் ஊரை சார்ந்தவர்கள், பொதுமக்கள் என பல்வேறு வகையில் விவாதங்கள் நடைபெறும் என்பதற்காக கிராம சபை கூட்டத்தை பற்றி கிராமப்புற மக்களுக்கு எந்த ஒரு தகவலும் முன் ஏற்பாடு இல்லாமல் நூறு நாள் வேலைக்கு வரும் ஆட்களை வைத்து கிராம சபை கூட்டம் நிறைவேற்றது. ஊராட்சி செயலாளர் மற்றும் ஊராட்சியில் பணி செய்யும் பணித்தான் பொறுப்பாளர்கள் வீடு வழங்குவது, நூறு நாள் வேலை செய்வதில் பல்வேறு முறைகேடுகள் ஊராட்சியில் நடைபெற்று வருகின்றன. இதற்கு உடந்தையாக அரசு அதிகாரிகள், கட்சி பிரமுகர்கள் என துணை போகின்றனர். அனைத்து ஊராட்சிகளிலும் நூறு நாள் வே ஆட்களை வைத்து முடிக்கப்பட்ட கிராம சபை கூட்டம் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்ப்பு. கிராம சபை கூட்டத்தில் அரசு அதிகாரிகள் பங்கேற்பதில்லை, கட்சி பிரமுகர்கள் மட்டுமே பங்கேற்கின்றனர். இதனை விசாரணை செய்து மறு கிராம சபை கூட்டம் நடத்த வேண்டும் என எதிர்பார்ப்பு. இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை உங்கள் கருத்து செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.